Hi friends, welcome to Joshima Samayal. Ulunthu puttu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கப் தோல் உள்ள உருட்டு உளுந்து தான் எடுத்திருக்கேன். இதை கடாயில் சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கலாம். நான் முழு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உடைச்ச உளுந்து எடுக்கிறதா தான் எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இது கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். இது வறுக்கும் போதே நல்லா வாசனை வரும். அதனால் வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் Puttu வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வறுத்தாச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிட்றேன். அதே கடாயில் ஒரு கால் கப் அரிசி சேர்த்துக்கிறேன். நான் சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துக்கிட்டேன். இதையும் கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் இதையும் ஒரு தட்டில் மாற்றி நல்லா கம்ப்ளீட்டாக ரெண்டுமே ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஜல்லடையில் கொட்டி நல்லா நைஸாக ஜலிச்சிக்கலாம். ஜலிச்சதுக்கப்புறம் லைட்டாக குருணை இருந்ததுன்னா திருப்பி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்து அதையும் சேர்த்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே அரைச்சி ஜலிச்சு எடுத்தாச்சு. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறை குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கட்டாயம் கொடுங்க. முதுகெலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், இடுப்பு வலிலாம் வராது. வளரும் குழந்தைங்களுக்கு கட்டாயம் கொடுங்க. இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, தண்ணி கம்மியாக இருந்தாலும் டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி எடுத்து பிடிக்கும்போது நல்லா பிடிக்க வரணும், அதான் கரெக்டான பதம். இப்போ உடச்சி விட்டு இதை ஒரு ஜல்லடையில் மாற்றி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஜல்லடையில் போட்டு ஜலிச்சாலும் ஜலிக்கலாம், அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை மாதிரி ஜலிக்கிறதால Puttu வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எந்த Puttu செய்தாலுமே இதை மாதிரி ஜலிச்சுட்டு செய்யுங்க, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஜலிச்சதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சு தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு ஒரு வெள்ளை துணி வந்து இதை மாதிரி போட்டு நம்ம ஜலிச்சு வச்ச உளுந்து பவுட்ரை இதோட சேர்த்துக்கிறேன். நான் துணியை வந்து ஈரமாக்கி சேர்க்காதீங்க. அப்படி சேர்த்திங்கன்னா Puttu வந்து அதில் பிடிக்கும். இது மாதிரி ட்ரையான கிளாத்தாக போட்டிங்கன்னா Puttu வந்து பிடிக்காது. ஒரு கால் மணி நேரம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இப்போ கால் மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை மாதிரி நீங்கள் அடிக்கடி செய்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லது. ஏஜ் அட்டன் பண்ணுற பெண்களுக்கு இதை மாதிரி அடிக்கடி செய்து கொடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு இடுப்பு வலியே வராது. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதை மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு கையை வச்சு தொட்டு பார்த்தா ஒட்டாமல் வந்துச்சுன்னா இது நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிட்றேன். இப்போ பாருங்கள், துணியில் ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. அதனால் இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ கொட்டினதுக்கப்புறம் இது கூட ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன் நான். அந்த ப்ரௌன் பகுதியெலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் நான் ஒரு டீஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பருப்பை வறுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் நாட்டு சர்க்கரை கரெக்டாக இருந்தது. சேர்த்ததுக்கப்புறம் கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூடாக இருக்கும்போதே மிக்ஸ் பண்ணாதான் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பொதுவாக ஈவினிங் டிஃபனாகவோ அப்படி இல்லைன்னா ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் Joshima Samayalai subscribe பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஒரு முறை செய்தீங்கன்னா உங்களுக்கு திரும்பவும் செய்ய தோணும். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. Okay, bye, thank you.